திருப்பதி கோவில் உள்ளே அட்ராசிட்டி, சும்மா விடுவார்களா ஆந்திரா காரர்கள்? ஐயோ என்னை மன்னிச்சிருங்க கதறிய டிடிஎஃப். டிடிஎஃப் வாசன் என்று பெயர் சொன்னாலே போதும் வழக்கு என சொல்லும் அளவிற்கு மாதம் மாதம் ஒரு வழக்கில் சிக்கி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும் அலைந்தாலும் இவர் திருந்துவது போல் இல்லை. கடந்த ஆண்டு சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் வீலிங் செய்ய முயன்றபோது விபத்தில் சிக்கி சர்ச்சையிலும் மாட்டியதுடன் அவரை போலீசார் கைது செய்திருந்தனர். அதன் அடிப்படையில் 10 வருடத்திற்கு அவரின் ஓட்டுநர் உரிமத்தையும் ரத்து செய்திருந்தனர். அதேபோல கடந்த மாதம் சென்னையிலிருந்து திருச்செந்தூருக்கு காரில் சென்றபோது காரை ஓட்டிக்கொண்டே செல்போன் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியதால் சாலை போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதாக 7 பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறை கைது செய்திருந்தது. அதன் பிறகு ஜாமீனில் வெளிவந்த டிடிஎஃப் வாசன் அடங்குவதாக இல்லை. பிராங்க் என்ற பெயரில் பொது இடங்களில் சில யூடியூபர்கள் செய்யும் செயல்கள் பொதுமக்களிடையே சலசலப்பையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும் விதமாக அமைந்துவிடும். சமீபத்தில் சுவாமி தரிசனத்திற்காக நண்பர்களுடன் திருப்பதி சென்றிருக்கிறார் டிடிஎஃப் வாசன். பல மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் எப்போது கிடைக்கும் என்ற ஏக்கத்துடன் இருப்பார்கள். திருப்பதியில் பக்தர்களை அரையறையாக காத்திருக்க வைக்கும் பழக்கம் உண்டு. குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பக்தர்கள் ஒரு அறையில் கியூ வகையில் காத்திருக்க வைக்கப்பட்டிருப்பார்கள். அந்த கதவு அருகிலேயே பக்தர்கள் நடை திறப்பதற்காக காத்திருப்பார்கள். அதுபோன்ற ஒரு சூழலில்தான் டிடிஎஃப் வாசனும் அவரின் நண்பர்களும் நடை திறக்கும் ஊழியர் போல செயல்பட்டிருக்கின்றனர். பக்தர்கள் அவசர அவசரமாக எழுந்து வரிசைக்கு தயாராகும் போது வடிவேலு காமெடியில் வரும் டர் ஓடிட்டேன்ல என கூறி தி பாய்ஸ் என டைட்டில் போட்டு அங்கிருந்து சிரித்து கொண்டே கிண்டல் செய்து கொண்டே ஓடிவிட்டார்கள். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பல்வேறு விமர்சனங்களையும் கண்டனங்களையும் பெற்றது. இந்த நிலையில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக மணிக்கணக்கில் காத்திருந்த பக்தர்களை ஏமாற்றி பிராங்க் வீடியோ எடுத்து அதனை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட டிடிஎஃப் வாசன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இது பக்தர்களின் உணர்வுகளை அவமதிக்கும் மற்றும் புண்படுத்தும் ஒரு கொடூரமான செயல் என்றும், சுவாமி தரிசனத்திற்கு செல்வதற்கு முன் பக்தர்கள் தங்கள் மொபைல்களை வைகுண்டம் வரிசையில் வளாகத்தில் டெபாசிட் செய்திருக்க வேண்டும், டிடிஎஃப் வாசன் ஏன் அதை செய்யவில்லை என்றும் கேள்வி எழுப்பி பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் செயலை கேலி வீடியோ என சொல்வது வெறுக்கத்தக்கது என்றும் திருப்பதி தேவஸ்தானம் கண்டித்ததோடு இவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில்தான் டிடிஎஃப் வாசன் தனது யூடியூப் சேனல் பக்கத்தில் என்னால் யாராவது மனம் கஷ்டப்பட்டு இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்றும், நான் அந்த பிராங்க் வீடியோவை தெரிந்து செய்யவில்லை, எல்லோரும் ஜாலியாக இருக்கணும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைத்து செய்த செயல்தான் எதிர்பாராமல் தவறாகிவிட்டது, தாழ்மையோடு மன்னிப்பு கேட்கிறேன், என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து மன்னித்து விடுங்கள் என வீடியோ வெளியிட்டிருந்தார். மேலும் நான் அந்த பிராங்க் வீடியோவை வேண்டுமென்றே செய்யவில்லை. எனக்கு அதே போல் ஒரு சம்பவம் நடந்தது. அதைத்தான் நாங்கள் ரீக்ரியேட் செய்யலாமே என்று செய்தோம். மேலும் மொபைல் போனையும் ஒரு குறிப்பிட்ட இடம் வரை அனுமதிப்பார்கள். அப்போதுதான் நாங்கள் வீடியோ எடுத்தோம். போனை திருட்டுத்தனமாக கோவிலுக்குள் கொண்டு செல்லவில்லை என்றும் விளக்கமளித்தார். இருந்தாலும் நான் செய்தது தவறுதான் என என்னை மன்னித்து விடுங்கள் என்று பகிரங்கமாக மன்னிப்பும் கேட்டிருக்கிறார்.